அனைவருக்கும் வணக்கம். ஐ வரிசை. இக்கு கூட்டல் ஐ கை, இங்கு கூட்டல் ஐ ஞை, இச்சு கூட்டல் ஐ சை, இங்கு கூட்டல் ஐ ஞை, இட்டு கூட்டல் ஐ டை, இன்னு கூட்டல் ஐ நை, இத்து கூட்டல் ஐ தை, இந்து கூட்டல் ஐ நை. அது தாவா போட்டிருக்கு, நாவா மாற்றணும். இப்பு கூட்டல் ஐ பை, இம்மு கூட்டல் I my, ஈயு கூட்டல் ஐ யை, இர்ரு கூட்டல் ஐ ரை, இல்லு கூட்டல் ஐ லை, இவ்வு கூட்டல் ஐ வை, இழு கூட்டல் ஐ ழை, இல்லு கூட்டல் ஐ லை, இற்று கூட்டல் ஐ ரை, இன்னு கூட்டல் ஐ நை. நன்றி.